அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு மகத்தான மாதத்தின் துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு திக்ரு, ஆனால் நமக்கு நிறைய நலவுகளை கொடுக்கக்கூடிய திக்ரு. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு நாளில் நம்ம இந்த ஒரு திக்ரை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். பலரோட வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தும். ஏன்னா இன்றைய காலகட்டத்துக்கு கட்டாயம் நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய வார்த்தை இந்த வார்த்தை தான். இன்றைக்கு இதில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இல்லாமல் இருக்கிறது தான் நம்மளோட பெரிய கவலைகள், பெரிய துக்கங்கள், சோதனையான வாழ்க்கைக்கு காரணம். அப்படிப்பட்ட அனைத்தையுமே நீக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு பரக்கத்தான திக்ரு தான் இந்த திக்ரு. இன்ஷா அல்லாஹ் யோசிக்காதீங்க. இந்த திக்ரை படுக்கையில் படுத்துக்கொண்டேவாவது வெறும் 3 தடவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களோட துவாவை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் விடிந்ததும் இந்த திக்ரினுடைய சக்தி உங்களுக்கு தெரிய வரும். அந்த அளவு ஒரு பரக்கத்தான ஒரு திக்ரு. இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம பாரிக் ஃபி இல்மி வ அமலி வ அவுகாத்தி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே என்னுடைய அறிவில் பரக்கத்து செய், என்னுடைய அமலில் பரக்கத்து செய், இன்னும் என்னுடைய நேரத்தில் எனக்கு பரக்கத்து செய். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லோருமே கட்டாயம் ஓதிக்கொள்ள வேண்டிய வார்த்தை இந்த வார்த்தை தான். ஏன்னா நம்மளோட அறிவில் அல்லாஹ் பரக்கத்து செஞ்சுட்டான் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியத்தையுமே நம்ம யோசிச்சு பண்ணுவோம் இல்லையா? சில விஷயங்கள் யோசிக்காமல் ஏன் தான் பண்ணமோ அப்படின்னு நம்மளை நாமளே நொந்துக்குவோம் இல்லையா? அப்படிப்பட்டது எதுவுமே நடக்காது. அல்லாஹ் தஆலா நம்மளோட அறிவில் பரக்கத்து செஞ்சுட்டான் அப்படின்னா நம்ம யோசிக்கிறது செய்யறது எல்லாமே நலவாக தான் இருக்கும். அல்லாஹ் விரும்பக்கூடிய வகையில் தான் இருக்கும். அல்லாஹ்வே விரும்பினா அப்படின்னா கண்டிப்பாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பக்கூடிய விஷயத்தை தான் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, நமக்கும் நல்ல விஷயத்தை தான் நம்ம பண்ணுவோம். எனவே நம்ம எல்லோருமே அறிவில் அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை கேட்கணும். அதுவும் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்தான் அப்படின்னா அது எப்படி இருக்கும்? மிகச் சிறப்பாக இருக்கும், அதிகப்படியாக இருக்கும். பரக்கத்து அப்படிங்கிறதே அதிகமானது அப்படின்னு தான். அதனால அதிகமான அறிவை கேட்குறோம், அதில் பரக்கத்தையும் கேட்குறோம். இன்னும் நம்மளோட அமல்களில் பரக்கத்தை கேட்குறோம். நம்மளோட அமல்களில் பரக்கத்து இருந்துச்சு அப்படின்னா சுபஹானல்லாஹ் நம்மளை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் அமல்கள் செய்யறதுக்கே நமக்கு நேரம் இல்லை. நேரம் இல்லை அப்படின்னா பரக்கத்து இல்லை அந்த இடத்துல. இன்னும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமலை செய்து அதுலேயும் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்மளோட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது. இன்னும் அமல்களால் நம்மளோட வாழ்க்கையை அலங்கரிக்கும் போது கண்டிப்பாக சோதனைகள் இருக்காது. கேட்ட உடனே அல்லாஹ் ஒரு துவாவை கபூலாக்குவான். நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே அல்லாஹ் கவனித்து கொள்வான். அதில் உதவிகளையும் இறக்குவான், அருளையும் இறக்குவான். அப்புறம் நம்மளோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சொர்க்க வாழ்க்கையாக இருக்கும். அதனால் அமல்ல நம்ம வந்து பரக்கத்தை கேட்குறோம். இன்னும் அவுகாத்தி அப்படின்னா என்னுடைய நேரத்தில் எனக்கு பரக்கத்து செய்யு கேட்குறோம். இதுதான் இன்றைய காலகட்டத்துக்கு மிக முக்கியமாக இருக்குது. இன்றைக்கு நேரம் என்பது மிக மிக சுருக்கமாயிடுச்சு. அந்த காலத்தில் ரொம்ப நீண்ட நாட்கள் இருந்தது. இப்போ வர வர நம்ம எல்லோருமே கவனிப்போம், இப்போ தான் பொழுது விடிந்த மாதிரி இருக்கும், அதற்குள்ளே இருட்டாயிரும். நேரம் என்பது ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. காரணம் அதில் பரக்கத்து இல்லாமல் இருக்கிறது தான். கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருவருமே இன்றைய காலகட்டத்தில் கேட்க வேண்டிய வார்த்தை, என்னுடைய நேரத்தில் எனக்கு பரக்கத்து செய்யல அப்படின்னு. ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு இருப்போம். ஆனால் சில விஷயங்கள் பண்ணாலே நேரம் முடிஞ்சு போயிடும். அதே மாதிரி தான் அமல்களும், நிறைய அமல்கள் செய்யலாம் அப்படின்னு நினைப்போம். கொஞ்சம் அமல்கள் செஞ்சாலே நேரம் நமக்கு முடிஞ்சு போயிடும். இன்னும் அதில் பரக்கத்து இல்லாமல் இருக்கிறனால தான் அமல்ல கூட நமக்கு சோம்பேறித்தனம் வருது இல்லையா? அதனால் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களையெல்லாம் திருப்தியாக நம்ம செஞ்சு முடிக்கணும். இன்னும் அமல்களையும் நம்ம திருப்தியாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை கேட்கணும். இன்னும் அல்லாஹாலா நேரத்தில் பரக்கத்தை கொடுத்தா எப்படி இருக்கும்? நம்ம செய்கிற எல்லா விஷயமும் நலவாக இருக்கும். நீண்ட நேரம் நமக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் நம்ம நிறைய உறவுகளை பார்க்கலாம், அன்பு காட்டலாம், நம்மளோட தொழிலை வந்து பெருக்கலாம், இன்னும் அமல்களை அதிகப்படுத்தலாம், நம்மளோட வேலைகளையும் நல்ல முறையில் நம்ம செய்யலாம். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, வேலைகளை முடிச்சுட்டு நிம்மதியான நேரத்தையும் நம்ம கவனிக்க முடியும். இப்படிப்பட்ட தருணத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தருள வேண்டும். பார்க்குறதுக்கு ரொம்ப இலகுவான ஒரு திக்ராக தான் இருக்குது. ஆனால் நம்ம எல்லோருக்குமே அவசியம் தேவைப்படக்கூடிய விஷயங்கள் இந்த திக்ரில் இருக்குது. அதனால் இதை யாருமே தட்டி கழிச்சிடாதீங்க, சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இந்த மூணும் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். எனவே இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் இதை வெறும் 3 தடவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. இந்த 3 விஷயமே எல்லா மக்களுக்குமே தேவையாக இருக்குது. கண்டிப்பாக உங்களோட துஆவில் என்னையும் ஸ்பெஷலாக சேர்த்துக்கோங்க. நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்மளோட தயாரிப்பில் மூலிகை சீயக்காத்தூள் ரெடியாக இருக்குது. யாருக்கெல்லாம் ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குதோ, ஹேர் க்ரோத் அதிகமாகணும்னு நினைக்கிறீங்களோ, உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஆரோக்கியமாக நீங்கள் இருக்கணும்னு நினச்சாலும் சரி, உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க, உங்களோட குழந்தைங்க, உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த நோயுமே இருக்கக்கூடாது, நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸை இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் உங்களோட முக அழகிற்கும் உங்களோட உடல் அழகிற்கும் நம்மக்கிட்ட சீக்ரெட் ஃபேஸ் பேக் இருக்குது, இன்னும் சீக்ரெட் நலங்கு மாவு இருக்குது. இதையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாருமே சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயதானவங்க வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது.
மேலும் ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம், ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய ஔராதுகள் நிறைந்த ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய ஒரு கிதாப் அப்படின்னா கேட்பது கிடைக்கும் வஜீஃபா கிதாப் மற்றும் தௌபா கிதாப். இந்த ரெண்டு கிதாப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, நம்மக்கிட்ட அரபி குரான், தமிழ் குரான், தர்ஜுமா குரான் எல்லா குரானுமே இருக்குது. சுர்மாக்கல் இருக்குது, முசல்லா இருக்குது. தொழுகிறதுக்கு தேவையான எல்லா விதமான ஐட்டம்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.